Hello friends,
hi.
சரி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து வீடியோ வந்து போட்டே வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு. நான் வந்து ஒர்க் போனதுனால வந்து என்னால் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ நான் வந்து இப்போ ஏன் வந்து திரும்ப வந்து வீடியோ வந்து போடுறேன்னா, நான் வந்து இப்போ வந்து வீட்டில் தான் இருக்கேன். ஸோ நான் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலான்னு வந்து இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வீடியோ போட வேணாம்னு நினச்சேன். அப்புறம் சரி, நம்மளை நம்பி 1000 சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்களுக்காக வந்து போடலாம் அப்படின்னு வந்து இருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி வந்து குரூப் 4 எக்ஸாம். ஆனால் எக்ஸாமுக்கு படிக்கலாம் இல்லை, அப்ளை பண்ணதுனால போயிட்டு எழுதிட்டு வரலான்னு இருக்கோம். இனியா வந்து அவங்க ஆயா கூட வந்து கொல்லிக்கு போகிறாங்க. இப்போ எக்ஸாமுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. வீட்டிலையே வந்து சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு 8:20க்கு மேலே தான் வந்து சாப்பிடவே ஆரம்பித்தோம். எனக்கு வந்து இங்கே லோக்கலில் தான், ஆனால் எங்கள் மாமாவுக்கு தான் வந்து வெளியில் போனோம். ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. இப்போ நான் என்னுடைய சென்டருக்கு வரவே வந்து ஒரு 8:45 அப்படி ஆயிடுச்சு. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நான் மட்டும்தான் வந்து எக்ஸாம் எழுதினேன். மாமா வந்து எக்ஸாம் எழுதலை. ஏன்னா அவங்க வந்து லேட்டாக போனதுனால, என்னை இங்கே விட்டுட்டு அங்கே போனதுனால வந்து அவங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து எக்ஸாம் எழுதலை, நான் மட்டும்தான் எழுதினேன். நான் எப்படி எழுதுனேன்னா, படிச்சிருந்தா தானே வந்து தெரியும் நல்லா வந்திருக்கா நல்லா வரல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலை. அவ்வளோதான். இப்போ வந்து இனியா வந்து கொல்லியில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கூப்பிட்டு வர்றதுக்காக நானும் மாமா வந்து போகிறோம். அவங்க என்னை வந்து கொல்லியில் விட்டுட்டு போயிடுவாங்க. வரக்குள்ளே வந்து தனியாக தான் வரணும். அதாவது நானும் இனியா மட்டும்தான் வந்து வரணும். ஸோ நான் வந்து அங்கே போயிட்டு இனியா கிட்ட போயிட்டு காமிக்கிறேன். இப்போ கொல்லிக்கு வந்து வந்தாச்சு. இனியா வந்து அங்கே ஒரு கட்டல் தெரியுது பார்த்தீங்களா? இல்லைங்க, இதோ இங்கே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நல்ல தூக்கத்தில் இருக்காங்க. ஹாய், நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
யார் என்ன பாக்குறாங்க?
யாரும் என்ன பார்க்கல.
அங்க யார் வந்து தெரியவே தெரியல.
இப்போ இனியா வந்து கொல்லைக்கு வந்து எழுப்பியாச்சு. இனியா சாப்பிட்டியா? ஆ, என்ன சாப்பிட்ட? சாதமா? யார் ஊட்டி விட்டா? ஆயாவா? ஆயா அங்கே சாப்பிட்றாங்க பாரு. ஆயிட்ட போய் குத்துட்டு ஓடு ஸ்நாக்ஸ். அம்மா இங்கே இருக்கு, போ, நீ போயிட்டு வா.
இனியா வந்து அவங்க ஆயாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தர போகிறாங்க. அவங்க வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனியா போய்ட்டு ஸ்நாக்ஸ் தரலான்னு போகிறாங்க. இந்த சைடு பாருங்கள், ஆடெல்லாம் வந்து கத்திகிட்டே இருக்குது. அதுக்கும் வந்து பசி எடுத்துச்சு போல். அங்கே வந்து எல்லாருமே வந்து மல்லாட்டை வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. இந்த வெயிலில் அவங்கள வேலை செய்யறதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து வந்து ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுட்டு அதுக்கு அடியில் வந்து உக்காந்துட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த கட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து பைப்பு, என்னது சொட்டு நீர் பாசனம், அந்த பைப்பை வச்சு இந்த கட்டில் வந்து செஞ்சுருக்காங்க. இங்க பாருங்க,
அடுத்து நான் தான் சொல்கிறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். அம்மா
இது வந்து ஆனால் இதில் உட்காரதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இது உண்மையாகவே வந்து அந்த கட்டில் நல்லா இருந்துச்சு. இனியா மாதிரி ஜம்ப் பண்ணி விளையாடிட்டே இருந்தா. இனியா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
நம்மளா கொய்யாக்கா போயிருக்கேன்.
கொய்யாக்காய் எங்கே இருக்கு? எங்கே?
மரத்தில் அது இருக்குது.
எல்லாமே வந்து ஆனால் சின்னதாக இருக்குது.
ஆனால் பெருசு கொடுக்கலாமா?
எல்லாமே வந்து சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து உள்ளார வந்து ரெட் கலரில் இருக்குமே அந்த கொய்யா பழம் வந்து இந்த
ஆனால் பெருசு நாங்கள் போய்
செம்ம காத்தடிக்குது. நாங்கள் வந்ததுக்கு ஒரே ஒரு கொய்யாக்காய் மட்டும்தான் வந்து பறிச்சோமே. ஆனால் இனியாவுக்கு வந்து வேண்டாமா? இனியா வேணாம் வேணாம்.
எனக்கு அந்த கொய்யாக்கா வேணும்.
எது வேணாம்?
எனக்கு அந்த கொய்யாக்கா
அவளுக்கு மேலே மரத்தில் இருக்க வேறு எதாவது வேணுமா? இங்கே வந்து ஒரு குருவி கடித்த பழம் மாதிரி ஒன்று இருந்துச்சு சின்னதாக. அதை மட்டும் பறித்து நாங்கள் 2 பேர் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் மேலே வந்து ஒரு 2-3 இருந்துச்சு.
கொய்யாக்கா
இப்போ வந்து கொய்யாக்காய் பறிச்சுட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து எங்கே வந்திருக்கேன்னா, இங்கே பாருங்க, இது என்ன செடின்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பின்னாடி பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்கிறதான் இங்கே வந்தோம்.
கொஞ்சம் நல்லா இருக்குது.
இங்கே பாருங்க.
கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா இல்லை. இது நல்லா இருக்குது. இது மட்டும் நல்லா இல்லை. இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா இல்லை. ஆனால் இது மட்டும் தான் நல்லா இருக்கு.
எனக்கு தெரியல. நான் வந்து கொல்லிக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இந்த மாதிரி செடி முன்னாடி நான் கொல்லியில் வச்சு நான் பார்த்ததில்ல. ஸோ வந்து இது என்ன செடின்னே வந்து எனக்கு தெரியல.
ஆனால் சின்ன
எல்லாரும் வந்து அங்கே இருக்கிறதுனால நான் வந்து யார்கிட்டயும் வந்து கேட்கல.
நாங்கள் பார்த்தோம்.
அவங்களெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணல. அவங்களாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க.
நாங்கள் வேலை
ஸோ நானும் இனியா மட்டும் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கோம்.
பிக்கக்கூடாது.
அவங்க தனியாக வந்து vlog பண்ணுறாங்க.
அதனால இவங்க தாசி இருக்குது. அதனால நடந்து போய் இந்த வழி இருக்குல்ல, இந்த வழியில அங்கே வரைக்கும் போயிட்டு வருவாங்களே, அதனால இது பிக்கக்கூடாது.
நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இங்கே தனியாக வந்து சுற்றிட்டு இருக்கோம். அவங்களாம் வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் மட்டும் வந்துட்டோம் இங்கே. பாருங்க, செம வெயில் அடிக்குது. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே போயிட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்துருக்கோம். இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு.
நாங்கள் வந்து
டைம் வந்து 4:45 அப்படி ஆயிடுச்சு. ஆனால் அப்போவுமே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
அங்க பாருங்க, கொஞ்ச தூரம் நடந்து
இனியா கொஞ்சம் தூரம் போனதுமே தூக்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி வர வச்சு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தான் போனோமே.
சரி போகலாம்ல. போகலாம் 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 போகலாம். அம்மா பாரு, வீடியோ பண்ணுவாங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ் ஆயாச்சு. டீலாம் வந்து குடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அல்சாசி இருக்குது, இது மாதிரி அது வந்து சாவு இருக்குது, சால் இருக்குது.
சரி சரி சரி. ஆ
அதனால நாங்களாம் சைக்கிள் இருக்குது, அதனால நாங்களாம் டேபிள்ஸ் இருக்குது.
ஆ சரி.
அதனால நாளைக்கு நீ ஹே ஷூ hey shoe
நாளைக்கான வீடியோ வந்து என்னென்னா நான் வந்து நாளைக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். So support for me, subscribe. உனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரு? ஆனா எனக்கு வந்து
ம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லேன்.
நீ எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணு.
ஆ
அதனால அவங்க வந்து எங்கள் வீட்டில் சைக்கிள்லாம் நிறைய ஓட்டுவேன். அதனால எங்கள் வீட்டில் பொம்மைலாம் வச்சு வந்துட்டுருக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சரி, ஓகே, பாய்.